இலங்கையில இன்னைக்கு மிக முக்கியமான பேசு பொருளா இருக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா, அது இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்து கைது செய்யப்பட்டதுதான். அவர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட இப்ப பிணையில விடுவிக்கப்பட்டிருக்காரு. சோ அவர் கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் என்ன, பிணையில விடுவிக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன, இதற்கு பின்னணியில என்னென்ன விடயங்கள் இருக்குது, இப்ப இருக்க கவர்மெண்டுடைய காய் நகர்த்தல்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். உலக வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் ஜனா. இன்னைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2022ஆம் ஆண்டு அவர் வந்து ஜனாதிபதியா நம்மளுடைய நாட்டை பொறுப்பேற்கும் போது அப்பதான் முதல் முதல்ல அவர் வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டிருந்தாரு. அதுவரை காலமும் பிரதமராகவும் இருந்திருக்காரு. அதே நேரத்துல அரசியல்ல பல பதவிகள்ல இருந்திருக்காரு. அப்படி இருந்த அவர் 2022ஆம் ஆண்டு அதற்கு முன்னுக்கு இருந்த ஜனாதிபதி வந்து நாடை வந்து வங்குரோத்தான நிலைமைக்கு கொண்டு போனதற்காகவும், நாடை வந்து பொருளாதார ரீதியா மோசமான நிலைக்கு தள்ளுனதுக்காகவும், இந்த நாட்டை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல் தலைவர் வேணும் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு அப்ப இருந்த பார்லிமெண்டோட மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து தெரிவு செஞ்சிருந்தாங்க. அவருடைய அரசியல் சாணக்கியத்தனம், அவருடைய அரசியல் மூப்பு முதுமை, அவருடைய அனுபவம், பொருளாதார நிபுணர்களுடைய உதவி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் என்ன செஞ்சாருன்னா, சர்வதேச நாணய நிதியத்தோட ஹெல்ப் எடுத்துக்கிட்டு அவங்களுடைய சில கட்டுப்பாடுகளை கேட்டு அவங்ககிட்ட இருந்து உதவி எடுத்து நாடை வங்குரோத்தான நிலைமையிலிருந்து மீட்டு எடுத்தாரு. அப்படி செஞ்ச ஒரு தலைவரை இப்ப கைது செஞ்சிருக்காங்க. சொல்ல போனா பேசிக்காவே அவர் வந்து பரம்பரை ரீதியாவே ஒரு செல்வந்தர், பணக்காரர். ஆனா அவர் வந்து எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் இதுவரை காலமும் கைது செய்யப்பட்டதில்லை, அவர் மேல குற்றங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டதில்லை. பட்டலந்த சித்திரவதை முகாமை பத்தின அறிக்கையும் அதுல செய்த கொடுமைகளை பத்தி மட்டும்தான் அவர் சம்பந்தமான ஒரு குற்றமா இதுவரை காலமும் தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. அது சம்பந்தமான வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல்ல ஏற்கனவே போட்டிருந்தோம். ஸோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மேல ஐ பட்டன்லயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுல டீட்டெயிலா இருக்குது அந்த பட்டலந்த சித்திரவதை முகாம்ல என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி. ஆனா இப்ப அவர் கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில நாட வங்குரோத்துல இருந்து மீட்கிறதுக்காக ஜனாதிபதியா பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 2 வருஷம் காலம் தன்னுடைய அயராத முயற்சியால நாடை வந்து வங்குரோத்தான நிலைமையில இருந்து மீட்டெடுத்தாரு. இருந்தாலும் கூட அவரு தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்காக யூகேவுக்கு அரசாங்க கஜானாவில இருந்து பணத்தை செலவிட்டு கிட்டத்தட்ட 16.9 மில்லியன் ரூபாய் வந்து செலவழிச்சுக்கிட்டு அந்த பட்டமளிப்பு விழாவில போயிட்டு பங்கேற்று அந்த விழாவை சிறப்பிச்சுட்டு வந்திருக்காரு. சோ இப்படியாப்பட்ட சூழ்நிலையில அரசாங்க சொத்துக்களை வந்து எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட வேலைகளுக்கு பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறத ஒரு அடிப்படையா வச்சுக்கிட்டு இன்னைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல ஒரு வழக்கு ஒண்ணு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. பொது சொத்துக்களை சட்டவிரோதமா பயன்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு சட்டத்துக்கு கீழே இந்த இவருடைய வழக்கை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த பதிவு செஞ்சதுக்கு பிறகு இவரை வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல வந்து கிட்டத்தட்ட 4 மணித்தியாலம் உள்ளுக்கெடுத்து விசாரணை செஞ்சிருக்காங்க.
නායකතුමා තේ කඩයක් කරනවා තේ රටක් දුන්නානේ. තේ කඩයක් නොකරපු කාලගන්න රටක් දුන්නා. මේ වටේ ඉන්නේ කාලා දැවිදින්නේ රාජතුමා හින්දා.
අපේ ආරක්ෂාව අවශ්‍යයි. පොඩක් අයින් වෙන්න.
හරි හරි මේකට යන්න දෙන්න.
ආරක්ෂාව ඕනේ.
Live.
இந்த விசாரணைக்கு பிறகு அவரை வந்து அவருடைய உடல்நிலை மோசமா இருக்குது, அவர் வந்து ஒரு முதியவர், வயோதிபர் அப்படின்னு சொல்லி சில காரணங்களை மேற்கோள் காட்டி அவரை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவருக்காக ஆஜரான வக்கீல் டீம் வந்து அவர் வந்து வெளியே எடுத்திருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அவர் வந்து பிணையில விடுவிக்கப்பட்டதுக்கான காரணம் அவருடைய உடல் நிலைமை தான். ஆனா இதற்கு முன்னர் எந்த ஒரு ஜனாதிபதியுமே தங்களுடைய சேவை காலத்துல செய்த வேலைகளுக்காக இதுவரை காலமும் இலங்கை அரசாங்கத்தினுடைய வரலாற்றிலே முதல் முதலா கைது செய்யப்பட்ட ஜனாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா அது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான். ஏன்னா இதுக்கு முன்னுக்கு எந்த ஒரு ஜனாதிபதியுமே கைது செய்யப்பட்டதே இல்லை. இலங்கையினுடைய யாப்பு, அரசியல் யாப்புக்கு அமைவா எந்த ஒரு ஜனாதிபதியுமே கைது செய்யப்பட முடியாது அப்படிங்கிறத இதுவரை காலமும் இலங்கை அரசாங்கத்துடைய சட்டத்துல இருந்துச்சு. ஆனா அதுக்கான காய் நகர்த்தல்கள் படிப்படியா செய்யப்பட்டுச்சு. கடைசியா என்பிபி அரசாங்கம் வந்து அவங்க வந்த உடனே கடைசியா நிறைவேற்றின சட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இதற்கு முன்னுக்கு இருந்த ஜனாதிபதிகளுடைய சலுகைகளும் பார்லிமெண்ட்ல இருந்த மெம்பர்ஸ் உடைய சலுகைகளும் குறைக்கப்பட்டுச்சு. அவங்களுக்கான சட்டத்துல இருக்கக்கூடிய அவங்கள பாதுகாக்கக்கூடிய எல்லா சட்ட நடவடிக்கைகளையும் சீரமைச்சு அவங்களுக்கு எதிரா, அதாவது அவங்க செய்த குற்றங்களை விசாரிக்கக்கூடிய அளவுக்கு அந்த சட்டம் வந்து மாத்தி அமைக்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையா வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவங்களுடைய காய் நகர்த்தல்கள் எப்படி இருந்துச்சுன்னு இப்ப விளங்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்கூட்டியே அந்த ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளும் சரி, அவங்களுக்கு சார்பான சட்டங்களும் சரி முதல் கட்டமா நீக்கப்பட்டுச்சு. இப்ப அவங்க செஞ்ச குற்றங்கள் அல்லது அவங்களுடைய பதவி காலத்தில் செய்யப்பட்ட தீமையான விடயங்கள் எல்லாமே முன்னெடுக்கப்பட்டு அது சம்பந்தமான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனா இன்னைக்கு கூட ஒரு பௌத்த பிக்கு சொல்லியிருந்தாரு, என்னன்னு பாத்தீங்கன்னா, நாட்டுக்காக சேவை செஞ்ச எந்த ஒரு ஜனாதிபதியுமே குற்ற புலனாய்வு திணைக்களத்துல முன்னெடுத்து அதே நேரத்துல சட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறது எல்லாமே பொருத்தமில்லாதது, ஏன்னா நம்மளுடைய நாட்டுக்கே அவப்பெயர் விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கூட யாரு தப்பு செஞ்சாலும் சட்டத்திற்கு முன் யாவரும் சமன் அப்படிங்கிற அடிப்படையில எல்லா குற்றங்களுமே விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னோட ஒரு வேண்டுகோளா இருக்குது. இப்ப ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு அவருடைய உடல் நிலைமை வந்து மிக மோசமா இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன் வச்சு அவரை வந்து பிணையில விடுதலை செஞ்சிருக்காங்க. இவருடைய அரசியல் சாணக்கியத்தனமும் அரசியல் மூப்பும் வந்து அந்த அந்த பிரச்சனையில இருந்து எப்படியுமே அவரை வெளியே கொண்டு வந்துரும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயமா தான் இருக்குது. இருந்தாலும் கூட அவர் தொடர்பா என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறத அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டவங்களை தான் முன்வைப்பு செய்யணும். ஆனா இப்ப யூஎன்பி கட்சி ஒரு செய்தி ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அவருடைய இந்த பயணத்துக்கு வந்து எந்த காரணத்திலையுமே அரசாங்க சொத்துக்களை அவர் பயன்படுத்தல, அரச நிதி அவர் பயன்படுத்தல அப்படிங்கறத வந்து முன் வச்சிருக்காங்க. எதுவா இருந்தாலும் முழுமையா விசாரணை முடிந்ததுக்கு பிறகுதான் தெரியும் அவர் செய்தது குற்றமா இல்லையா அப்படிங்கிறது. சோ ஆரம்ப கட்டமா இலங்கையினுடைய வரலாறுல முதல் முறையா ஒரு ஜனாதிபதி கைது செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள்ல ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவா இருக்கட்டும், அதே மாதிரி மஹிந்த ராஜபக்சேயா இருக்கட்டும், இதுக்கு முன்னுக்கு செய்த ஜனாதிபதிகளுடைய குற்றங்களா இருக்கட்டும், எல்லாமே முன்னெடுக்கப்படுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சோ இந்த தகவலை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சது. மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜனா.